வணக்கம் பாலமுருகன். வேவு பார்க்கறதுல பல வகை இருக்கு. ஆனா தன்னைத்தானே ஒருத்தன் தான் வேட்டியை தூக்கியே தனக்குத்தானே வேவு பார்க்கக்கூடிய கேவலமான ஒரு மானங்கட்ட வேலையை யாராவது செய்வாங்களா? அப்படியும் செய்யக்கூடிய கேவலமான மனிதர்கள் இங்க இருக்கிறாங்க. கேவலமான கட்சியும் இருக்கு. அந்த கட்சிக்கு கேவலமான ஒருங்கிணைப்பாளர் அப்படிங்கிறவன் இருக்கான். அவனுக்கு பேர் தான் சீமான். அவன் பண்ணிருக்கக்கூடிய வேலை தான் தான் கட்சிக்குள்ள தனக்குள்ளேயே இருக்கக்கூடிய ஆளை தனக்குத்தானே வேவு பார்த்திருக்கக்கூடிய அவ்வளவு வெக்கங்கட்ட வேலை என்னங்கிறத பார்க்கலாம். அதாவது பிஜேபி அப்படிங்கிற கட்சியோடைய வேலையே என்னன்னு கேட்டுட்டீங்கன்னா, இங்க இருக்கக்கூடிய அண்ணாமலையோட வேலையே என்ன கேட்டீங்கன்னா, வீடியோ ஆடியோ ரெக்கார்ட் பண்ணி மிகப்பெரிய அளவிற்கு புகழ் பெற்று இந்த கட்சியை அடுத்த கட்டத்துக்கு கூட்டிட்டு போய் விட்டுருக்காரு. அதன் அடிப்படையில தமிழக அரசியல்ல பார்க்காத, கேட்காத, பேசக்கூடாத அத்தனை விஷயங்களுமே இன்னைக்கு வீடியோ பூர்வமாகவும் ஆடியோ பூர்வமாகவும் நாமெல்லாம் கண்டு கழிச்சுக்கிட்டு இருக்கோம். அந்த அளவுக்கு தரத்தோட இங்க இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள்லாம் மிக சிறப்பாக தனது இன்ஃபுளுயன்ஸை பயன்படுத்தி இங்க வந்துகிட்டு ஆதாரப்பூர்வங்கள் நிரூபிச்சிட்டு இருக்காங்க. இதன் அடிப்படையில ஒவ்வொருத்தர் ஒவ்வொருவர் அந்த பர்சனலிசமா என்னென்ன வேலைகளை செஞ்சாங்க அதெல்லாம் தெருவுக்கு வந்து அம்பலமாகி சிரிச்ச விஷயங்களை இன்னைக்கு வரைக்கும் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அப்படி மிக அதிகமாக சிரிச்ச ஒரு கட்சி எதுன்னு கேட்டா இந்த நாம் தமிழர் கட்சியும் அந்த கட்சியின் தலைவர்னு சொல்லிட்டு தெரியக்கூடிய இந்த சீமான் என்கிற ஒரு ஆளும் தான். ஆனா இவனுக்கு கொஞ்சம் கூட வெக்கம் என்பது சுத்தமாவே கிடையாது. அதாவது தனக்குத்தானே அவுட் போக்கஸ் என்ன சொல்லிக்கிறான்னு கேட்டுட்டீங்கன்னா, எவ்வளவுக்கு எவ்வளவு கேவலமான செய்திகள் எல்லாம் வெளியே வருதோ அவ்வளவுக்கு அவன் மிகப்பெரிய அளவுக்கு மகிழ்ச்சியும் ஸ்லாகிப்பும் இவன் இவன் வந்து உருவாக்கிக்கிறான். காரணம், எவ்வளவுக்கு எவ்வளவு உனக்கு இந்த மாதிரி கேவலமான செய்திகள்லாம் உண்டாகுதோ அப்பதான் உனக்கு லைக்ஸும் ஃபாலோயர்ஸும் ஜாஸ்தியா உண்டாகுறாங்களாம். எப்படி இருக்கு பேச்சு, கவனிச்சு பாருங்க. அந்த மாதிரி இவன் வச்சிருக்கக்கூடிய இந்த கட்சியுடைய ஒரே ஒரு பேசிக் கான்செப்ட் என்னன்னு கேட்டீங்கன்னா, இருக்கிறதுலயே மோசமான சிந்தனை என்ன தெரியுங்களா? ஒரு ஜனநாயகம் அப்படின்னு பார்த்தோம்னா தனக்கு பிறகு யார் அப்படிங்கிற மனநிலை. இது இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒரு சாதாரண தொழில் மட்டத்துல இருக்கக்கூடிய ஒரு ஆள் கூட இன்னைக்கு ஒரு தொழில் ஒரு பிசினஸ் ஒருத்தர் பண்ணிக்கிட்டு இருக்காருன்னா அந்த பிசினஸ்க்கு பிறகு தனக்கு திடீர்னு ஏதாவது ஒரு நல்லது கெட்டது உண்டாயிருச்சுன்னா அந்த பிசினஸ அடுத்த கட்டத்துக்கு யாருக்கிட்ட கொண்டுட்டு போய் விடுறது அப்படின்னு பார்க்கும்போது தனக்கு பிறகு இருக்கக்கூடிய தன்னோட ஒய்ஃப் கிட்ட கொடுக்கலாம். வளர்ந்து வரக்கூடிய சமூகத்துல ஒரு பதினெட்டு வயசுக்கு மேல பிள்ளைங்க இருந்துச்சுனாங்கன்னா அந்த பிள்ளைகளுக்கு அந்த தொழிலை கத்துக் கொடுத்து அந்த பிசினஸை அவங்க கிட்ட ஒப்படைக்கிறது ரொம்ப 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 அறிவுபூர்வமான ஒரு விஷயம்.
ஏன்னா ஒரு தொழில் அழியக்கூடாது இல்லையா? ஆனா சீமான் மாதிரி ஒரு கேரக்டர் வந்துகிட்டு ஒரு இருக்கிறதுலயே ஒரு செல்ஃப் சாடிஸ்ட் கேரக்டர் எதுன்னு கேட்டீங்கன்னா இந்த சீமானுடைய கேரக்டர் தான். இது எங்க இருந்து வந்திருக்குன்னு கேட்டீங்கன்னா ஏடிஎம்கேல ஜெயலலிதா இருந்து வந்தது. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா தனக்கு கீழே செகண்டரி லீடர்ஷிப்ங்கிறது ஒண்ணு கிடையவே கிடையாது, ஒன்று கூடவே கூடாது. காரணம், அவங்களுடைய அனைத்து விதமான அணுகுமுறைகளும் பாசிசம் கொண்டதுதான். அது பாசிசம் என்ன சொல்றதுன்னா, தலைமை ஒருவனே கடவுள், தலைமைக்கு கீழே யாருமே கிடையாது, தலைமை சொல்வது மட்டுமே இங்கே வேதவாக்கு, தலைமையை இங்கே எவனும் கேள்வி கேட்க கூடாது, கேள்வி கேட்பவன் தலைமை முழுவதுமாக முற்றிலுமாக அழித்து ஒழித்து விடும். இதெல்லாம் பாசிசம். இந்த பாசிசத்தோடைய ஒரு மிகப்பெரிய உருதான் இங்க இருக்கக்கூடிய ஜெயலலிதா அம்மா நடத்தி கொண்டிருந்த அதிமுக. அதன் அடிப்படை வழித்தோன்றலாக வந்திருக்கக்கூடிய இந்த நாம் தமிழர் கட்சியுடைய அந்த தோன்றல் தோற்றுநர் தோற்றுநர்லாம் ஒண்ணும் கிடையாது, ஆட்டையை போட்டுட்டு வந்தக்கூடிய இன்னைக்கு கையில வச்சிருக்கக்கூடிய இந்த சீமானுடைய எண்ணம் தான் மட்டுமே நல்லா இருக்கணும், மற்றவங்க எல்லாம் எக்கேடோ கெட்டு நாசமா போனா அதை பத்தி கவலை இல்லை அப்படிங்கிற ரேஞ்சில இன்னைக்கு கட்சியை வச்சு நடத்திக்கிட்டு தன் கூட, அதாவது தனது கட்சியை எந்த அளவுக்கு ஒருத்தர் டெவலப் பண்ணி கொண்டுட்டு வராங்க. நல்லா தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம், அந்த கட்சியை ஆரம்பிக்கும் போது நிறைய விஷயங்கள் வளர்ந்து வந்திருக்கும். கல்யாண சுந்தரத்துல ஆரம்பிச்சு இன்னைக்கு இருக்கக்கூடிய டிஎம்கேல இருக்கக்கூடிய ராஜீவ்காந்திகள் வரைக்கும் ஏகப்பட்ட பேரு குறைந்தபட்ச அறிவை அந்த காலகட்டத்தில் இந்த சீமானிடம் இருக்கும் போது எதை ஒட்டி அவங்க பேசியிருக்காங்கன்னு கேட்டீங்கன்னா, தமிழ் தேசியம் is equal to எதிரி கேட்டீங்கன்னா ஜாதி ஒழிப்பு. தமிழ் தேசியத்துடைய அடையாள குறிப்பு எதுன்னு கேட்டீங்கன்னா ஜாதி ஒழிப்பில் இருந்ததுன்னா தமிழை தேசியமயமாக நாம் கட்டமைக்க முடியும். அதை விட்டுவிட்டு நீ ஜாதியை வச்சுக்கிட்டு நீ எப்படி வந்து தேசியத்தை கட்டமைப்பங்கிற பேசிக்கான கான்செப்டை அறிவுபூர்வமாக படித்ததின் வாயிலாக இங்க எல்லாமே கருத்துக்களை ஷேர் பண்ணும் போது இவன் நேரடியாக நாக்பூர்ல போய் அங்க இருக்கக்கூடிய எலும்பை கடிக்கும் போது இவங்க சொல்லியிருக்கக்கூடிய கருத்துக்கும் இவன் சொல்லக்கூடிய கருத்துக்கும் நேர் எதிரான கருத்துக்களை வரும்போது முதல்ல காயடிச்சவங்களை முதல்ல துரத்தி விடணும். அறிவுபூர்வமாக சிந்திக்கக்கூடிய ஆட்கள் யாருக்குமே இந்த நாம் தமிழர் கட்சியில் இடம் கிடையாது, இடம் கொடுக்க கூடாது. இந்த இடத்தில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு தலைவர் நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு தனக்கு தானே பிக்ஸ் பண்ணிட்டு அந்த பிக்சிங் மனநிலையில இவனுக்கு ஜால்ரா போடுறவன், சொம்பு அடிக்கிறவன், மாமா வேலை பார்க்கிறவன், காசை கலெக்ட் பண்ணி கொடுக்கிறவன், காசை ஆட்டையா போடாம மத்த பயிரெல்லாம் எப்படிலாம் காசை ஆட்டையா போடாம இருக்காங்களுக்கு பர்சனலிசமா வேவு பாக்குறவன், இவனுங்களை ஃபுல்லா மக்கு மட்டும் வச்சுக்கிட்டு புதுசா என்ட்ரி ஆகுறாங்க பாத்தீங்களா, எயிட்டீன் பிளஸ்ல இருக்கக்கூடிய பசங்க என்ட்ரி ஆகுறாங்க, அவங்க கொஞ்சம் ஸ்பீடா இருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு ஊசி லெவல் வந்துட்டு கொஞ்சம் ஜாஸ்தியா இருக்கும். வந்த உடனே அவங்கள ஃபுல்லா கொஞ்சம் கைக்குள்ள போட்டுட்டு இவனுங்களை வந்து ஜாதி வெறியத்துட்டு இருக்கக்கூடிய அளவிற்கான ஆட்களா மட்டும் இவங்களை உருவாக்கி விட்டுட்டு எப்படி இருந்தாலும் இவன் டுவெண்ட்டி டூ பிளஸ்ல வந்துகிட்டு அவன் அறிவு கொண்டு யோசிச்சிருவான், இந்த இடத்த விட்டு வெளியில போயிடுவாங்கிறது யாருக்கு நமக்கு தெரியுதோ இல்லையோ இந்த சீமானுக்கு தெளிவாக தெரியும். அதனால உள்ள வர வர பேமெண்ட், வெளியில போக போக நமக்கு லாபம் அப்படிங்கிற கான்செப்ட்ல இவன் மிகப்பெரிய ஒரு செல்ஃபிஷா இங்க இயங்கிட்டு இருக்கான். அதனுடைய விளைவு தான், அதனுடைய வெளிப்பாடு தான் இன்னைக்கு இருக்கக்கூடிய இன்னைக்கு வரைக்கும் விஜயலட்சுமிகள் வந்துகிட்டு கதறிக்கிட்டும் மிகப்பெரிய அளவுக்கு கோவப்பட்டு இவனை வந்து ஒருமையில திட்டிக்கிட்டு இவ்வளவு மோசமா அட்டாக் பண்றதுக்கு காரணம் துளியும் நன்றி இல்லாத ஒரு கொடூரமான ஜென்மம் தான் இந்த சீமான். காரணம், இவனுக்கு தான் கூட பழகி இருக்கிறவங்களை பத்தி அடிப்படை நன்றி உணர்ச்சியே கிடையாது. தான் மட்டுமே வாழ வேண்டும், தனக்கு பிறகு இந்த கட்சி எக்கேடு கெட்டு நாசமாய் போனால் கூட அதை பத்தி நமக்கு கவலை இல்லை. ஆனா இருக்கிற வரைக்கும் சுகபோகமாகவும் அதிகார வெறியோடையும் அதிகார மமதையோடையும் நாம் இருந்து கொண்டு இந்த கட்சியை வழிநடத்திக் கொள்வோம். மற்றபடி இங்கே இருக்கக்கூடிய யாருமே தனக்கு முன்னால் ஒரு அடி கூட வளர்ந்து விடக்கூடாது அப்படிங்கிற ஒரு கான்செப்ட்ல இவன் பண்ணிருக்கக்கூடிய வேலை, தான் கட்சிக்குள்ள இருக்கக்கூடிய ஆட்களையே வேவு பார்த்து இன்னைக்கு மாட்டிக்கிட்டு ஊர் சிரிச்சு போய் கிடக்கு. இதுல முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இது போலீஸ் இன்வெஸ்டிகேஷன்ல இருக்கக்கூடிய ஒரு ப்ரொசீஜர். இந்த போலீஸ் இன்வெஸ்டிகேஷன்ல இருக்கக்கூடிய ப்ரொசீஜர் இவனுக்கு எப்படி கிடைச்சது அப்படிங்கிறது முக்கியமான விஷயம். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இந்த சவுக்கு சங்கரும் அங்க இருக்கக்கூடிய போலீஸ் காவல்துறை அதிகாரி மட்டத்துல இருக்கக்கூடிய சில போலீஸரும் பேசின இருக்கக்கூடிய ஆடியோ வீடியோ எல்லாமே ஆடியோக்கள் எல்லாம் வெளியில வந்துச்சு. அப்படிங்கும் போது இவன் ஒரு நாலனாவுக்கு பிரயோஜனம் இல்லாத, ஒரு கவுன்சிலருக்கு கூட வக்கு இல்லாத ஒரு வாட்ஸ்அப் கட்சியை வச்சுக்கிட்டு ஒரு வாட்ஸ்அப்பின் மூலமாவே இவன் முழுமையா இயங்கிட்டு இருக்கக்கூடிய இவன் இந்த அளவுக்கு பொலிட்டிக்கல் லாபி அடிக்கிறான்னா, இங்கே இவனுக்கு வேலை செய்து கொண்டிருக்கக்கூடிய அந்த அரசியல் மட்டத்துல இருக்கிறவங்க யார் அப்படிங்கிற கேள்வி வருமா அல்லது வராதா? இவனுடைய ஜாம்பிஸ் கூட்டங்கள் எல்லாம் பொழுது விடிஞ்சா கண்ணை திறந்தா திராவிடன் மாடலை போட்டு அடி அடி அடிச்சு நாசம் செய்து கேடு கெட்டத்தனமான் பத்தாம் தர, இதுக்கு மேல அந்த வார்த்தைகள்லாம் தமிழ்ல வெளியில பதிக்க வர முடியாத அளவுக்கு கொச்சைப்படுத்தக்கூடிய அளவிற்கு இந்த அரசாங்கத்தையும் தமிழக முதல்வரையும் இங்க இருக்கக்கூடிய திராவிட பெருந்தலைவர்களையும் கொச்சைப்படுத்தக்கூடிய கேடுகட்ட வேலையை இவன் தொடர்ச்சியா கங்கணம் கட்டி செஞ்சுக்கிட்டு இருக்கான். ஆனால் இந்த திராவிட மாடல்ல இருக்கக்கூடிய அதிகாரிகள், போலீஸ் அதிகாரிகளாகட்டும் மற்ற டிபார்ட்மெண்ட்ல இருக்கக்கூடிய அதிகாரிகளாக இருக்கட்டும், இவனுக்கு இவ்வளவு தூரம் வேலைகள் நடக்குதுன்னா அந்த அதிகாரிகள் யார் அப்படிங்கறத கேள்வி கேட்க மாட்டாங்களா? நன்றாக தெரிந்து கொள்ள விஷயம், கண்களை மூடிக்கொள்ளலாம், ஆனால் நான் கண்களை மூடிக்கொண்டால் உலகம் இருண்டு போய்விட்டது அப்படின்னு நினைச்சா இந்த இந்த கவர்மெண்ட்டுக்கு அது லாபமா அல்லது நஷ்டமாங்கிறத வந்துட்டு என்ன சொல்ற, தயவு கூர்ந்து அவங்க சிந்திக்கணுங்கிறது தான் நம்மளோட முக்கியமான விஷயம். ஏன்னா இவனுடைய பேச்சு மிக அதிகமாக போயிட்டு கொண்டிருக்கிறது. எவ்வளவு எவ்வளவு கேவல கேவலமா வந்துட்டு இவன் பேசினாலும் இதை நாங்கள் பொறுத்து கொண்டு சகித்து கொண்டு இருப்போம் அப்படிங்கிற மனநிலையில ஒரு அரசாங்கம் வருகின்றது என்றால் அந்த கருத்துக்களால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய தலைவர்களை பின்பற்றக்கூடிய தொண்டர்கள் தொண்டர்கள் சட்டம் ஒழுங்கிற்கு ஊர்விளைத்து விட்டால் இதற்கு யார் பொறுப்பார்வார்கள் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்துட்டு இங்க பொதுவான விஷயம். காரணம், இவனுங்களுக்கு எந்த விதமான கொள்கையும் கிடையாது. இவன் அட்ட பாடரா இருக்கக்கூடிய ஒரு நாலாம் தர அரசியல்வாதி. ஆனா இவனுக்கு காவல்துறையில வந்துகிட்டு இவ்வளவு தூரம் செல்வாக்கு இருக்குன்னா இந்த இடத்துல நாம் யாரை சொல்ல வேண்டும் அப்படிங்கிறத முக்கியமான விஷயம். இதைத்தான் தந்தை பெரியார் மிக அற்புதமாக ஆரம்ப காலகட்டத்தில் சொன்னார். அர்ச்சகன் பொறுக்கி தின்னுவதற்கு ஆலயம், அதிகாரிகள் பொறுக்கி தின்னுவதற்கு அரசாங்கம், அயோக்கியன் பொறுக்கி தின்னுவதற்கு அரசியல். இந்த இடத்துல இவ்வளவு கடுமையான வார்த்தைகளை நாம ஏன் நம்ம இதில் வைக்கணும்னா, தந்தை பெரியார் மிக துல்லியமாக இங்க இருக்கக்கூடிய ஜனநாயகத்தை கணிச்சு வச்சிருக்காரு. ஆகையால மிக அதிகமான இடங்களுக்கு நாம் வாய்ப்பளித்து விடக் கூடாது என்பதற்காக இங்கே இவன் வெளியிட்டிருக்கக்கூடிய இந்த வேவு பார்த்திருக்கக்கூடிய லிஸ்ட் போலீஸோடைய அந்த வாய்ப்பு இல்லாம நடந்திருக்கவே நடந்திருக்காது. இது யார் வந்து இந்த வேலையை செய்ய எடுத்து கொடுத்து இவனுக்கு அந்த லிஸ்ட் அவுட் பண்ணி கொடுத்தாங்க, யார் வேலை செய்திருக்கிறார்கள் அப்படிங்கிறத இங்க இருக்கக்கூடிய தமிழக அரசுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய முக்கியமான கேள்வி. நல் வாய்ப்பாக இப்போ இவன் இந்த சீமான் என்கிற இந்த நாலாம் தர நபரின் அந்த கேஸை வந்து எஸ்சி எஸ்டி ஆணையம் அமைச்சிருக்கக்கூடிய அதிகாரி இவன் பண்ணிருக்கக்கூடிய இந்த போலீஸ் இன்வெஸ்டிகேஷன்ல இருக்கக்கூடிய இந்த வேலையையும் எப்படி செஞ்சான் அப்படிங்கிறத வந்துகிட்டு சேர்த்து அவங்க ஆய்வுக்கு உட்படுத்தணும் அப்படிங்கறதான் நம்மளுடைய விருப்பம்.
ஆரம்பிக்கலாங்களா?